அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. நான் கனடா வந்து யாருக்கு நல்ல நாடு அப்படின்னு பதிவு போடுறேன்னு சொன்னேன். நான் இந்த பதிவு இதுதான். நான் ஒரு தமிழ் தேசியவாதி. தமிழர்களை உச்சியில் வச்சுத்தான் மற்ற விஷயங்களை எல்லாம் கதைப்பேன். நான் தமிழ் மொழியை, தமிழர்களுடைய தாய் நாட்டை, தமிழ் மக்களை உச்சியில் இருந்து உள்ளங்கால் வரையும் நேசிக்கிற ஒரு மனிதன். அப்போ ஒரு நாடு என்றது வந்து நான் உங்களுக்கு முதலே சொன்ன மாதிரி, அதாவது இந்த உலகமே வந்து நமக்கு ஒரு நாடாகத்தான் நாங்கள் தமிழர்கள் வந்து கருதுறது. கண்மணி வாங்க, கண்மணி தானும் வெளியே வர போகிறீங்க நினைக்கிறது. ஆனால் உலகம் அப்படி இல்லை. எல்லாருமே எல்லா கோடுகளை கீறி வச்சிருக்கணும், ஒவ்வொரு சிஸ்டம் வச்சிருக்கணும். கனடா பார்ப்போம். கனடா வந்து அந்த காலத்தில் வந்து எங்களுக்கு அதாவது அகதி கோரிக்கை ஏற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடாக இருந்தது. நாங்கள் பல்வேறு காலங்களில் வந்து கப்பலில் வந்தார்கள் இருக்கணும், களமாக வந்தார்கள்லாம் இருக்கணும். அப்போ முதல் கனடா வந்து ஒரு மூன்று கட்சிகளை மட்டும் வச்சு ஆட்சி அமைக்கிற நாடு. அதில் ரெண்டு பிரதான கட்சிகள் தான் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பினம். NDP எனப்படும் புதிய ஜனநாயக கட்சி வந்து அது ஒரு விசிபிள் மைனாரிட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய வெளியில் தெரியக்கூடிய, அதாவது கருப்பின மக்களோ எங்களை மாதிரி இன மக்களோ அப்படியான ஆட்களை வந்து கொஞ்சம் மற்ற இரு கட்சிகளை விட கூடுதலாக ஆதரிக்கக்கூடிய கட்சி. ஆனால் அந்த கட்சி ஒரு காலம் இதுவரையும் ஆட்சியில் வேற இல்லை, எதிர்கட்சியாக நிலைக்கு போய் வந்திருக்கு. அப்போ இந்த கனடான்றது வந்து ஒரு முதலாளித்துவ தத்துவத்தின்டையும் பொது உடைமை தத்துவத்திலையும் சோசலிச தத்துவங்களையும் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்ல விஷயங்களை எடுத்து அதை ஒரு அரசியலமைப்பு சட்டமாக வச்சுக்கொண்டு கனேடிய மக்களுக்கு, இந்த குடியுரிமை மக்களுக்கு வந்து Canadian Charter of Rights and Freedom என்று சொல்லி, அதாவது மக்களுக்கான உரிமை சாசனம் என்று சொல்லி ஒன்றை வச்சு இயங்குற ஒரு நாடு. இங்கே வந்து இது பூகம்பம் வர்றதில்லை, சுனாமி வர்றதில்லை, இயற்கை அனர்த்தங்கள் எதுவும் வர்றதில்லை. உலகத்தில் வந்து மக்கள் அமைதியாக பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு இருக்கக்கூடிய முதல் 10 நாடுகளுக்குள்ள வரக்கூடியது கனடா. கனடாவும் வந்து சட்ட ரீதியாக நீங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கேயும் வந்து இலங்கையை மாதிரி பயங்கரவாத தடுப்பு சட்டம் அப்படியான சட்டம் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை பாவிக்கிறது இல்லையே தவிர சில சில காலங்களில் பாவிச்சிருக்கிறோம். விடுதலை புலிகளினுடைய பொறுப்பாளர் திரு சுரேஷ் மாணிக்க வாசகத்துக்கு எதிராக அந்த சட்டமெல்லாம் பாவிக்கப்பட்டு அவரை சிறையில் அடைச்சு அவருக்கு என்ன குற்றச்சாட்டுன்னு சொல்லி அவருக்கே தெரியாது, அவற்றுடைய வழக்கறிஞருக்கே தெரியாமல் வச்சிருக்கக்கூடிய சட்டங்கள் கனடாவில் இருக்குது. அப்படி ஒரு மோசமான ஜனநாயக நாடு, முதல் தர ஜனநாயக நாடுன்னு சொல்லிக்கொண்டாலும் அப்படியான சட்டங்கள் எல்லாம் கனடாவில் இருக்குது. மற்றது கனடாவில் வந்து நீங்கள் அதாவது ஒவ்வொரு நாட்டினுடைய பொருளாதார கொள்கை இருக்குது. கனடாவினுடைய பொருளாதார கொள்கை வந்து சற்று வித்தியாசமானது. ஏனென்று சொல்லி சொன்னால் அது வந்து சில மனித விழுமியங்களை வந்து கூடுதலாக மதிக்குது. பெண்களுக்கான உரிமையை வந்து கூடுதலாக மதிக்குது. குழந்தைகள், சிறுவர்கள் அப்படியான ஆட்களை மதிக்குது. அதே வகையில் பார்த்து கொண்டு போகும்போது அது எந்த மனிதன் குற்றவாளியாக இருந்தாலும் அவனை மதிக்குது, அவன் நல்லவனாக இருந்தாலும் ஒரே தராது தான். அப்போன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இங்கே நாங்கள் இங்கே பெரும்பாலான கனேடியர்கள் வந்து சொல்கிறது வந்து இந்த கொலை குற்றம் செய்தவர்கள், குழந்தை பிள்ளைகளுக்கு எதிரான குற்றங்கள் செய்தவர்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இந்த குற்றவாளிகளை வந்து அவையில் சிறைக்கு போகும்போது அவை வந்து ஒரு நல்லா, அதாவது பார்ட்டி டைம்னு சொல்லுவினோம், அங்கே போய் வெளியில் இருக்கிறத விட நல்லா இருந்துட்டு வருவினம் என்று சொல்லி நாங்கள் சில ஒப்பீடுகளை செய்து பார்ப்போம். அமெரிக்கா அப்படி செய்கிறது இல்லை. இப்போ நான் எங்களுடைய தமிழ் தேசியத்துக்கு விடுதலைக்காக வந்து சில முயற்சிகளை செய்து சில தம்பிமார் உங்களுக்கு தெரியும், ஏவுகணை வாங்க போய் இப்படி விட்டு அப்படியான் என்று சொல்லி நடந்ததா வேலையெல்லாம் எங்களுடைய இனிய சொந்தங்கள் எங்கள் தமிழ் தேசியத்துக்காண்டி பாடுபட்டார்கள். அப்போ அவையோட எல்லாம் நான் காய்ச்சி பார்த்துருக்கேன். அமெரிக்கா அப்படி இல்லை. அமெரிக்கா வந்து நீங்கள் ஒரு சிறைக்கு போனால் இவரை இல்லாமல் பண்ணணுமென்று தான் அங்கே உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறது. கடூழிய சிறை தண்டனை மாதிரி தான் அவையை நடத்துறது. கனடா அப்படி இல்லை. கனடா இப்போ நீங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு குற்றம் செய்தவர் வந்து ஒருக்கா போயிட்டாவாம் திரும்ப திரும்ப போய் கொண்டிருப்பார் அங்கே. அப்போ இன்னும் பல குற்றங்களை செய்து திரும்ப திரும்ப போய் கொண்டிருப்பார். அப்போ எங்களுடைய சிறைச்சாலை சட்ட நிர்வாகத்தில் வந்து நிறைய பளு இருக்குது. அதே நேரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கனடா வந்து ஒரு சோம்பேறிகளின் சொர்க்க பூமி. ஏடா அப்போ யாருக்கெல்லாம் நல்ல இடம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு சாட்டை சொல்லிக்கொண்டு வீட்டை இருந்து கொண்டு காசு எடுத்துக்கொண்டு இருக்கலாம். ஆனால் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவர்ன்ற பணத்தில் தான் உங்களுக்கு கன பேர் நல்லா ஜெனூனாக நல்ல வடிவாக வேலை செய்து கொண்டிருப்பினோம். அவையிலிருந்த எல்லாற்ற காசையும் எடுத்து அந்த மனித நேயம், மனித பண்பாடு, அது நல்ல விஷயம்தான், இல்லை என்று சொல்லல. ஆனால் நான் இந்த எல்லாரும் கனடாவுக்கு வரணுமென்று சொல்லி நீங்கள் வெளிக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். அப்போ அவைகளுக்காக கொடுக்குறது. இங்கே வந்து பெண்களுக்கு தான், ஆண்களை விட பெண்களுக்கு நிறைய உரிமை. அப்போ ஒரு பெண்ணாதிக்க நாடாகவும் வந்து கனடா வந்து கொண்டிருக்குது. ஆண்களுக்குரிய இருக்கக்கூடிய உரிமைகளை விட பெண்களுக்கான உரிமைகள் வந்து அது நல்லது இல்லை என்று சொல்லல. ஆனால் வந்து எதுவும் வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சன்ற மாதிரியான நிலையிலெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. நல்ல பக்கமும் இருக்குது, கெட்ட பக்கமும் இருக்குது, ரெண்டையும் சொல்கிறேன். அப்போ அப்போ நான் உண்மையில் நீங்கள் என்ன தேவைக்கு நாங்கள் வாரோம், உழைச்சி வாழ போகிறோம்னு சொன்னால் கனடா வந்து சக்கை புழிஞ்சு போட்டு உங்களை ஒரு நடபுணமாக 60 வயசில் 65 வயசில் கொண்டாந்து விடும். நேர்மையாக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 60-65 வயசில் கொண்டாந்து இப்படி சக்கை புழிஞ்சிட்டு விடும். அதுக்கான ஸ்டாட்ஸை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டாட்ஸ் கனடாவிலேயே அது இருக்குது, புள்ளி விவரவியல் திணைக்களத்திலேயே அது இருக்குது. கனடாவில் 65 வருஷம் வயதில் வந்து பென்ஷன் எடுக்கிறதுக்கு ஓய்வூதியம் பெறுறவருக்கு வந்து 30லேருந்து 40 வீதம் அவையில் உயிரோடு இருக்கிற இல்லையா. இப்போ பாருங்க எவ்வளவு அந்த மோர்டாலிட்டி ரேட்டு, அந்த இறப்பு வீதம் வந்து அவையில் அதுக்குடையிலேயே செத்து போயிடணும். அப்போ அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த படிக்கிறது அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு கனடா மட்டும்தானே நல்லா, கனடா மட்டும்தானே தெரிகிறது. அப்போ நாங்கள் இந்தியாவையும் கண்மணிங்க உழுவாங்க, இந்தியாவையும் ஸ்ரீலங்காவும் தான் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு பெரும்பான்மையாக தெரியும். சில பேருக்கு கொஞ்சம் யூரோப்பையும் தெரியும். அப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கண்மணி உழுவாங்க, பார்த்தோம்னு சொல்லி அவையோட ஒப்பிட்டு தான் பார்க்குறது. அதோட ஒப்பிடும்போது கனடா நல்லா தான் இருக்குது. இப்போ நீங்கள் வடிவாக தேடி பார்க்கலாம், நிறைய இப்போ ஆய்வு கூகுளை வச்சே செய்யலாம். நீங்கள் பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு வந்து சொல்லுவினம் ஃபின்லாண்ட் வந்து உலகத்திலேயே மிகச்சிறந்தது, அங்கே கூட அனுபவ படிப்பு அப்படியானது இருக்குன்னு சொல்லி. கனடாவில் வந்து உண்மையில் வந்து அதாவது கூலிகளுக்கு, அதாவது தினக்கூலிகளுக்கு, மணுத்தியால கூலிகள், இங்கே மணுத்தியால கூலி, மணுத்தியாலத்துக்கு தான் சம்பளம், கனவேருக்கு சலரி என்று மாத சம்பளம். அப்போ தினக்கூலிகளுக்கு தான் அவையே முறிச்சு போட்டு விடுற மாதிரி தான் கனேடிய சிஸ்டம், அந்த பொறிமுறை இருக்குது. அப்போ நான் ஓவராலாக தான் சொல்கிறேன். அதாவது இங்கே எனக்கு எடுத்தோடனே ஆட்கள் சொல்கிறது திருவுக்கு வந்து கனடான்னு சொல்லி சொன்னால் தூக்கி தூக்கி அடிப்பார், கனடாவை தான் நடுவில் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்ட்டு. நான் ஒரு கனேடியனாவோ ஒரு தமிழ் முதல், நான் முதல் தமிழன், பிறகுதான் கனடாக்காரன், நான் தான் கதைக்கிறேன் நான், சரியோ. அதே நேரம் ஒரு பத்திரிகையாளராக நான் மற்ற விஷயங்களையும் பார்த்துட்டு எங்களுக்கான அந்த உரிமையும் இருக்குது. அப்போ அதை பார்க்குறேன். அப்போ கனடாவில் வந்து இந்த பிஸ்னஸுக்கு வர்ற ஆட்களுக்கு கனடா வந்து ஒரு நல்ல நாடு இல்லை. கனடாவில் வந்து அது வணிகர்களுக்கு ஆதரவான வேறு நாடுகள் கூட நாடுகள் இருக்குது. இப்போ அமெரிக்காவிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வணிகர்களுக்கு ஆதரவான சட்டங்கள் இருக்குது. வரிகள் வந்து சரியான கனடாவோட ஒப்பிடும்போது மிக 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 குறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் உண்மையில் ஒரு வணிகத்தில் கொடிகட்டி பறக்கணும் அல்ல ஒரு பெரிய வணிகராக இதண்டோணும்னு சொல்லி சொன்னால் அமெரிக்காவை தேர்வு செய்கிறது சிறப்பு. அதே மாதிரி ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு வணிகம் வந்து எல்லா பக்கமும் சிறந்தவங்கணும்னு சொல்லி சொன்னால் ஒரு பொருளை வந்து நீங்கள் சந்தைப்படுத்துகிறீங்க, உங்களோட என்ன மாதிரியான பொருள்ன்றதை பொறுத்து. இப்போ பிரித்தானியா வந்து ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது, இடையில இருக்குது. நீங்கள் யூரோப் பக்கம் மார்க்கெட் பண்ணலாம், ஏசியா பக்கம் மார்க்கெட் பண்ணலாம், ஒரு சென்டர் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லி சொல்லலாம். இந்தியாவில் வட அமெரிக்கா பக்கங்களும் செய்யலாம். அப்படி அது ஒரு நடு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நடு இடத்துல இருக்குது. உண்மையில் வணிகம் நீங்கள் உழைக்கிறது வணிகம் அப்படியான சிந்திச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கனடாவா ஸ்ரீலங்காவாண்டு நீங்கள் வடிவாக ஆராய்ச்சி செய்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வணிகர்களுக்கு கனடாவை விட ஸ்ரீலங்கா தான், இலங்கை அல்லது இந்தியா தான் சிறந்த நாடு. இந்தியாவும் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவிலேயும் அந்த வேறு வேறு இந்த கட்சிகள் வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை அதுகளை இதில் சுரண்டி கொண்டிருப்பினம். அந்த என்னது அடியாலோ இந்த ரவுடியெல்லாம் வேலையெல்லாம் வச்சு அந்த கப்பம் வாங்குறது அப்படியான விஷயங்கள் அதுகள் இதிலெல்லாம் இது இருக்குது. கனடாவில் அந்த வகையில் இல்லையென்றும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஒரு கம்யூனிட்டிலையும் இருக்குது. சீனா கம்யூனிட்டிக்குள்ள அந்த பிரச்சனை போய் கொண்டிருக்குது, இங்கால பஞ்சாபி கம்யூனிட்டிக்குள்ளே போய் கொண்டிருக்குது, இத்தாலியன் கம்யூனிட்டியில் மாஃபியா வச்சிருக்கிறாங்க. அப்படி பிரச்சனை கனடாவிலேயும் இருக்குது, ஆனால் வெளியில் வராமல் இப்படி இருக்குது. அப்போ நாங்கள் வந்து ஒரு பொருளை வாங்குற மாதிரி தான் ஒரு நாட்டுக்கு வர்றதோ அல்லது எங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறதையோ வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். கனடா தான் எடுத்த முழு முடிவான்னு சொல்லி சொன்னால் இல்லை. நான் வந்து ஒரு வணிகராக நான் பல நேரங்களில் நான் வருந்தி இருக்கிறேன். அமெரிக்காவுக்கு போயிருந்தால் வந்து எங்களுடைய வணிக முயற்சிகள் வந்து வெற்றி அளிக்கிறதுக்கு பெற்று வாரியான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட 10க்கு 7 சிறு வணிக முயற்சிகள் வந்து 5 வருஷத்துக்குள்ள அவையில் ஃபெயில் பண்ணிடணும். நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸை வந்து தொடங்கினீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு 5 வருஷம் நடத்தி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதை நடத்தி பார்த்தீங்கன்னா தான் வெற்றி பெற்றவர்ன்ற அர்த்தம். அதுக்குள்ள 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்தில் செத்து போயிருமாண்டு. இப்போ இதோட அடிப்பொருள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து இந்த ஒரு பெரு வணிக நிறுவனங்களும் உலகமயமாக்கலுக்குள்ளேயும் வந்து அதுகின்ற ஒரு நல்ல ஒரு பொறிக்குள்ள வந்து கனடா வந்து வச்சிருக்குது ஆக்களை, அப்படி தான் வச்சிருக்குது. அதாவது நல்ல கூலியாக ஆக்களை வச்சு சக்கை போடுறது நாடு தான் கனடா. இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய சில அந்த ஒரு மனிதர் எங்களுக்கான ஒரு மன அழுத்தங்கள் எல்லாம் கனடாவில் சரியான கூட. என்னென்னு சொல்லி சொன்னால் நீ வேலைக்கு போ, சம்பளத்தை எடு, பில்லை பே பண்ணு, அந்த மாதிரியான ஒரு வட்டத்துக்குள்ள தான் கனடா வருது மக்களே. ஆகையால் வந்து கனடா தான் முடிஞ்ச முடிவில்லை. நம்மளுடைய முயற்சிக்கும் என்ன வியாபாரம் போகிறோம் நாம ஒரு சும்மா சோம்பேறியாக நாங்கள் வந்து ஃபோனை சுரண்டி கொண்டு வீட்டுக்குள்ளே இருக்க போகிறோம், அரசாங்க காசு எடுத்துக்கொண்டு இருக்க போகிறோம்னு சொன்னால் கனடா நல்ல நாடு. ஒரு வணிகம் செய்து பூமியை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மனிதனாக பெருசாக வாரேன்னு சொல்லி சொன்னால் அதை இந்த நாட்டிலையும் இருந்து செய்யலாம். என்ன உழுவுற மாடு உள்ளூருக்குள்ளே முழுமன்னு சொல்லி சொல்லி நம்ம இல்லை. அப்போ வாய்ப்புகளை வந்து நாங்கள் தான் உருவாக்கி கொள்ளணுமே தவிர தீது நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி நன்மை என்னாலும் கெட்டமை என்னாலும் எங்களால் தான் நாங்கள்லாம் உருவாக்கி கொள்ளணும். அதனால் நாடு முக்கியம் இல்லை. நாங்கள் ஒரு இடத்துல உயிர் ஆபத்து இல்லாமல் ஒரு எங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருந்து வாழ்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஓரளவு போதுமானது. அந்த நிலையில் வந்து ஸ்ரீலங்கா இன்றைக்கும் இலங்கை ஆபத்தாக தான் இருக்குது, இல்லையென்று இல்லை. ஆனால் இந்த கனடாவுக்கு வந்து நான் நல்லா, கனடாவுக்கு வந்தால் தான் நல்லா இருக்கலாமா அப்படின்னு இல்லை. இங்கே கனடாவுக்கு வந்து அழிஞ்சு போன நல்லா வந்த ஆட்களை விட அழிஞ்சு போன ஆட்கள் கூட. உங்களுக்கு தெரியும், அந்த அந்த படம் போடுற ஆட்கள்லாம் வெளியில் கூடாண்டபடியாக மற்ற ஆட்களை உங்களுக்கு தெரியாது. அதாவது ஒன்றுமே இல்லாமல் போன ஆட்களை உங்களுக்கு தெரியாது. சில சில இடங்களுக்கு போனால் நீங்கள் தமிழாக்கள் இங்கேயும் வந்து வீடற்றவர்களாக தெருவில் வாழ்கிற ஆட்கள் இருக்கிறோம், நிறைய பேர் இருக்கிறோம். இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கணும்னு சொல்லலாம். ஒன்று அவைகளுக்கு கனடாட அந்த சிஸ்டத்தால் வந்து மென்டல் ப்ரெஷர் வந்து வீட்டிலேயும் அதால் ஒரு இது வந்து தெருவில் வாழ்கிறார்கள் நிறைய பேர் இருக்கிறோம். இங்கே நில்சன் பார்க்கில் போனீங்கன்னா அங்கே இரவில் இந்த மனிதர் வாழ முடியாத குளிரான நேரத்தில் ஓடி வெளியில் இருப்பினும் இந்த ஷெல்டர் எனப்படும் அந்த அதாவது ஆட்களுக்கு வீடற்றவர்களுக்கு இரவில் படுக்க போகிற இடங்கள் கூடி கனடாவில் இப்போ தட்டுப்பாடான நிலைமை இருக்குது. மற்றது இன்னொரு பிரச்சனையை நாங்கள் கவனிக்கணும். கனடா வந்து உண்மையிலேயே நீங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு சூழல், அதாவது வெளிச்சூழல், காலநிலை அற்ற ஒரு மனிதர்களே வாழ முடியாத ஒரு காலநிலை அற்ற ஒரு இடம்தான் கனடா. அதை இங்கே ஒரு சிஸ்டத்தை வச்சு வாழிக்கணும். நாங்களெல்லாம் வந்து இந்த வெயிலில் கருவாடு காய போடுறது இருக்குல்ல, அதை நம்ம அது மாதிரி தான் இங்கே இருக்கிறோம். அப்போ அதை வந்து ஸ்லோவாக காஞ்சி கொண்டு இருக்குது. அப்போ இந்த ஃபுட், இந்த நண்பர் ஒருத்தர் ஃபெர்னாண்டோ ஃபிஷ் ஃப்ரை ஃபிஷ்ன்னு சொல்லி ஃபெர்னாண்டோ என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லி வச்சிருக்கிறார். அவர் கருவாடு காய போட்டு விற்கிறார். அவர் அந்த இதை வந்து டெம்பரேச்சரை கூட்டி விடுவார். நான் அவரோட போய் நின்று காய்க்கிறேன், மூணு என்ன நடக்குதுன்னு சொன்னோன்னே அப்போ அவர் எனக்கு சொல்லுவார், திரு கருவாடு மீனுக்கு வந்து வெப்பம் குறித்த வெப்பத்தில் அது காயும், கூட்டி விட்டால் கெதியாக காஞ்சுட்டா உள்ளுக்குள்ளே இதண்டாது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக காயிரும். எங்களுக்கும் அப்படி தான், இன்னும் கொஞ்சம் 22 டிகிரி தான் வீட்டு இங்கே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர். அதை விட கருவாட்டுக்கு நான் ஒரு 28-30 போடுவேன் காயிறத்துக்கு. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆக மக்களே, கனடா வந்து இப்போ கிட்டத்தட்ட -35 அப்படியெல்லாம் போகும் உங்களுக்கு. அதாவது சுழியத்துக்கு கீழே, பூஜ்ஜியத்துக்கு கீழே. பூஜ்ஜியம்ன்றது வந்து சுழியம்ன்றது 0 டிகிரி என்று சொல்கிறது தண்ணீருடைய உறைநிலை. அதுக்கு கீழே போகும் 35. அப்போ எல்லாம் வந்து மனிதர்கள் வந்து ஒரு நிமிஷம், ஒரு 30 செகண்ட் எங்களுடைய கைப்பட்டாலே வந்து வெட்டிச்சு சுவப்பாக அப்படியே வரும். எங்களோட ரத்தம் வந்து உறைநிலைக்கு போய். அப்போ அப்படி ஒரு நாடு. எங்களுடைய நாடுகள் எல்லாம், தமிழர்களுடைய நாடுகள் எல்லாம் வந்து ஒரு சொர்க்க பூமி. உண்மையாக சொன்னால் நான் கொஞ்சம் மெதுவாக கதைக்கிறேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான், அதாவது மனசில் இருக்கிறத கொட்டுறன்றபடியாக தான் மெதுவாக வர்றேன். தமிழர்களுடைய நாடு வந்து நான் என்னென்னு சொல்லி சொன்னால் 6 காலநிலைகளை கொண்ட நாடு. கனடா வந்து 4, பொதுவாக ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் வந்து 4 காலநிலைகள் தான். அதாவது வின்டர், சம்மர், ஃபால், ஸ்ப்ரிங். வசந்த காலம் தான் இந்த ஸ்ப்ரிங் என்று சொல்லுவேன். இந்த நாலும் தான் வாரது. எங்களுக்கு 6 காலநிலை இருக்குது. கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் அப்படி என்று சொல்லி. அப்போ அதில் வாழ்கிறதுக்கு வந்து கொடுத்து வச்சுக்கணும். இதுகளெல்லாம் வந்து நான் ஆக சின்ன வயசுலேயே 16 15 வயசுலேயே நான் வீட்டில் வலிக்கிட்டதால் இப்போ அதில் நான் மிஸ் பண்ணி ஒருக்கா ஒரு வருஷம் முழுக்க ஒருக்கா அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு, அதை வந்து அகமகிழ்கிறதுக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு ஒருக்கா தமிழ்நாட்டிலேயோ அல்லது தமிழீழத்திலேயோ வந்து போய் இருக்கணுமன்ற ஒரு ஆசை ஒன்று இருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வாழ்கிறது என்னத்துக்காக வாழ்கிறோம்? வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் வாழ்கிறோம். இந்த சொத்து சேர்த்து போட்டு போகிறதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ நான் ரியல் எஸ்டேட் படிக்கும்போது கனேடிய பல சட்டங்களை எல்லாம் படிச்சிருக்கிறேன். இப்போ ஒரு வீட்டை வந்து நாங்கள் ஒரு வீட்டுக்கு உரிமையாளராக இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அது ஒரு முழுமையான உங்களுக்கு உரிமை இல்லை. இப்போ கனடாவை பற்றி தான் நான் சொல்கிறேன். அந்த சட்டம் தான் பிரித்தானிய சட்டம் வந்து தான் இங்கே கனடாவிலேயும் இருக்குது. அதுதான் கிட்டமுட்ட ஊரில் இருக்குது. இது இங்கே ஒரு திருந்திய வடிவம் இருக்குது. அது ஒரு குவாய்ட் என்ஜாய்மெண்ட்டுக்கு தான் அந்த வீடு. நீங்கள் வீட்டினுடைய உரிமையாளர்ண்டா என்ன பொருள் என்று சொல்லி சொன்னால் அதை ஒரு அமைதியாக அனுபவிக்கிறதுக்கு தான் அது. அப்போ முதல் உரிமை யாருக்கு? அரசுக்கு. நீங்கள் 2 வருஷம் வந்து அரசுக்கு வரி கட்டே இல்லை, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வரி கட்டே இல்லை, சோழ வரி என்ற ஊரில் சொல்லுகிறோம். கட்டாட்டிக்கு அரசு இந்த வீட்டை வந்து கையகப்படுத்தி விற்று போட்டு தன்னுடைய காசு எடுக்கிறதுக்கு அரசுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லித்தான் நாங்கள் எங்களுடைய அந்த டீட், அதாவது உறுதியை வந்து லோயருக்கு முன்னால் கையெழுத்து போட்டு எடுக்கிறோம். அப்போ இந்த பூமியில் வந்து நாங்கள் வாழ்கிற அந்த காலம் வந்து நான் சித்தர்கள் முனிவர்கள் பேசுகிற மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதுங்க. ஒவ்வொரு மணித்துளியையும் வந்து வந்து நாங்கள் அனுபவிக்கணும். அதை எங்களுக்கு விருப்பமான ஆக்களோட செலவழிக்கணும், விருப்பமான காலநிலையோட செலவழிக்கணும், விருப்பமான சாப்பாடை சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும். பிறகு நாங்கள் இல்லை இல்லை பணம் சேர்க்கிறதான் முக்கியம், பணம் சேர்க்கிறதான் முக்கியம்னு சொல்லி எங்கேயும் சொல்ல இல்லை. இப்போ ஐயா நம்மாழ்வார் சொல்லுவார், அவர் அதாவது உடல் ஆரோக்கியத்தை பற்றி இப்போ சொல்லுவார், 3 நாள் சாப்பிடாம இருந்தால் ஒன்றுமாகாதான் எங்களுக்கு பயம் பெறுமா, சரிதானே? பயம் பெறுமா. அப்போ நாங்கள் வந்து எங்களோட மனசுக்கு பிடிச்சதை, எங்களோட உடலுக்கு பிடிச்சதை எல்லாம் செய்து தமிழர்கள் எப்படி பண்டைய காலத்தில் வந்து மிகவும் எளிமையாகவும் ஒரு ஆத்மார்த்தமாகவும், அதாவது ஒரு இந்த பூமியோட ஒன்றி போய் வாழ்ந்தார்களோ அப்படி வாழணும். கனடாவில் வாழ்ந்தால் தான் நல்லா வாழுவேன், இலங்கையில் அதாவது ஸ்ரீலங்காவில் வாழ்ந்தால் தான் நல்லா வாழுவேன் அப்படி என்று இல்லை. எந்த நாடென்றாலும் பரவாயில்ல, நாங்கள் நமக்காக வாழணும், பிறருக்காண்டி வாழக்கூடாது. நான் வேற ஒரு கார் வச்சிருக்கிறார், இவர் ஒரு பெரிய வடிவான வீடு வச்சிருக்கிறார். இங்கெல்லாம் வந்து வீடுகள் பார்த்தீங்கன்னா டொரண்டோவில் நிறைய பான்பட்டி மாதிரி வீடுகள் இருக்குது. ஆற்ற பான்பட்டி பெருசுன்றது தான் சில பேருக்கு பிரச்சனை. ஆனால் வீடுன்றது இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து நான் பான்பட்டின்னு தான் சொல்கிறேன். அப்போ இங்கே ஒரு பேராசிரியர் ஒரு கென் டெய்லர் என்று சொல்லுவார். இங்கே இந்த வீடுகளை பாட்டி சொல்லும்போது அவர் சொல்லுவார், இந்த அழகா சோடிச்சு போட்டு டாக்ஸிக்கான இந்த ரசாயன வேதியியல் பொருட்களை எல்லாம் பூசி போட்டு கேன்சரை வா வா வான்னு சொல்லித்தான் கன வீடுகள் இருக்குமா. அதனால் அவற்ற வீடு, அவர் ஒரு 30 ஆண்டு கொங்கோடியா பல்கலைக்கழகத்தில், அவரை பற்றி தனியாக நான் ஒரு வீடியோ ஒன்று போடணும்னு கட்டாயம் செய்கிறேன். பேராசிரியராக இருந்தவர் உணவுக்குள்ள ஏன் நஞ்சு கலக்குதுன்னு சொல்லி போட்டு ஒரு இயற்கை விவசாயியாக மாறினவர் மொன்றியலில். இது கனடாவில் நடக்குது இதுகளெல்லாம். அப்போ கனடா வேண்டா போல் அப்படி இல்லை. இங்கே வந்து கனடாவில் இன்னொரு சிஸ்டம் இருக்குது, அதை நான் மறந்தோன்னு இப்போ சொல்கிறேன். கனடாவில் வந்து ஆட்களுக்கு தடுமன் காய்ச்சல் வந்தால் பிரச்சனை அரசாங்கத்துக்கு, ஆனால் கேன்சர் வந்தால் பிரச்சனை இல்லை, பெரிய பெரிய வருத்தங்கள் வந்தால் பிரச்சனை இல்லை. கேன்சர் எல்லாம் வந்து கனடாவில் வந்து ஒரு நல்ல ஒரு வணிகம், மருந்து கடைகள்ட நல்ல வணிகம், அரசின் ஆசீர்வாதத்தோட கனடா வந்து நல்ல இந்த கண்ணாடி போடுறது, இந்த நீரிழிவு நோய், நீரிழிவு நோய்க்கு உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறேன். செந்தமிழன் தமிழ்நாட்டில் தமிழ் மரபு வைத்தியத்தில், அதாவது சித்த வைத்தியத்தில் செய்கிறேன். கனடாவில் கேன்சர்ன்றது வந்து நல்ல நல்ல பிஸ்னஸ். இப்போ நீங்கள் படித்து பார்த்துட்டேன், நான் இதெல்லாம் ஆய்வு செய்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து சும்மா இது இல்லை, நான் நிறைய படிக்கிறது இதுன்றது. அப்போ இந்த கோவிட் காலத்துக்கு முதல் வந்து இங்கே ஒரு ஊசி ஒன்று போடுவீங்கன்னா அந்த வயசான ஆட்கள் அவைகளுக்கெல்லாம் முந்தி நீங்கள் இந்த பறவை காய்ச்சல் காலத்தில் வந்து இதுதான் இந்த நியூஸ் கூட வந்தது. இதில் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கனவேர் வந்து மருத்துவர்கிட்ட போய் காட்டினா, அப்போ இங்கே மருத்துவர் பற்றாக்குறையும் இருக்குது. இப்போ கியூபாவில் கூடி 150 மக்களுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார். இங்கே ஃபேமிலி டாக்டர் சரியான குறைவு. அப்போ நிறைய பேர் நீங்கள் உங்களுக்கு தடுமல் காய்ச்சல்னு சொல்லி போனால் அவங்க சிஸ்டத்தை ஜாம் பண்ணிடுவீங்களாம், அதாவது அவையின் பொறிமுறையில் இதாண்டிடுவீங்களாம். அப்போ அவைகளுக்கு இதை நிப்பாட்டணும் அண்டு சொல்லி போட்டு இந்த இந்த தடுப்பூசிகள் இருக்குதெல்லாம் அதுகளை கொடுக்குறது வின்டர் வரைக்குள்ள ஃப்ளூ ஷாட்ஸ், அதை சொல்கிறது ஃப்ளூ ஷாட்ஸ். இந்த ஃப்ளூ ஷாட்ஸால் பலருக்கு வேறு வேறு பக்க விளைவுகள் எல்லாம் வந்திருக்கு. அப்போ இந்த ஃப்ளூ ஷாட்ஸை கொடுத்து டாக்டரை பார்க்குற வீதத்தை குறைக்கிறது தான் அது. இதே தவிர உங்களுக்கு வருத்தம் வராமன்றதை அரசாங்கம் சொல்லல. அதாவது இந்த எங்களுடைய ஹெல்த் கேர் சிஸ்டத்துக்கு வந்து நீங்கள் பாரமாக இருக்கக்கூடாது, சுகாதாரத்துறைக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் அதை குடிக்கணும் உங்களுக்கு. அப்போ அதில் பல பக்க விளைவுகள் இருக்குது. அப்போ உங்களுக்கு அரசு வந்து மற்றது இங்கே இந்த ரேடியேஷன் எனப்படும் பல பல இடங்களெல்லாம் ஆட்கள் இருக்கணும். இந்த மைக்ரோவேவில் இருந்து ரேடியேஷன் வருது, அதால் ஆட்களுக்கு கேன்சர் வருது. வேலையில் வந்து இது சம்பந்தமான வேலையில் வந்து வருது. அப்போ இங்கே கேன்சர் வரக்கூடிய பல கூறுகளை வந்து அரசு வச்சிருக்கு, அதை கட்டுப்படுத்த தவறுது. ஆனால் வந்து தங்களுடைய ஹெல்த் கேருக்கு பாரமாக இருக்குது. தடுமன் காய்ச்சல் வரக்கூடாது, கேன்சர் வரலாம் ஆட்களுக்கு. ஏன்னா அது மருந்து கம்பெனிகளுடைய ஆசீர்வாதத்தில் அந்த அரசு, அதாவது கனேடிய அரசும் இந்த நிர்வாகம் இயங்குது. அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல. அதனால் நாங்கள் மக்களாக நாங்கள் கடைசி காலம் வந்துட்டுதுண்டா மக்களை, நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் கன பேரை போய் மருத்துவமனையில் பார்க்குறது, மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க, பாவங்களாக இருக்குன்னு சரியான. அதாவது நான் அதை செய்திருக்கலாம், அதை செய்திருக்கலாம், ஊருக்கு போயிருக்கலாம், கோயிலுக்கு போயிருக்கலாம், சர்ச்சுக்கு போயிருக்கலாம், அங்கே போயிருக்கலாம், இங்கே போயிருக்கலாம், அந்த சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், இந்த வாயை கட்டி வயிற்றை கட்டி காசை சேர்த்தனே கடைசியாக இப்படி போறணுன்னு சொல்லி இருப்பேன். நீங்களும் ஒருக்கா போய் அவங்க எந்த நாட்டில் இருந்தீங்கன்னாலும் ஒருக்கா கட்டாயம் வந்து நீங்கள் மரணப்படுக்கையில் இருக்கிற ஆட்களை போய் பார்க்கணும். ஒருக்கா பாருங்கள், பார்த்தா தெரியும் என்ன மாதிரி என்ன. அது ஊராக இருந்தாலும் ஒன்றாக தான் இருக்கும், தமிழ்நாடாக இருந்தாலும் ஒன்றாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாரும் வந்து இந்த பண ஆசை, பொன்னாசை, அந்த ஆசைகள் வந்து மனுஷனை விடாது. ஆனால் அவை வந்து அதை அந்த நேரம் உணர்ற இல்லை, பிறகுதான் உணர்வினம். அப்போ பட்டினத்தார் சொல்லுவார் ஒரு கதை, அதோடைய முடிக்கிறேன் நான் உங்களுக்கு. நாங்கள் கடைசி பயணம் போகும்போதான் மனுஷி பிள்ளைகளும் எங்களோட வேற போகிறது இல்லையா, மனுஷி பிள்ளையும் எங்களோட வேற போகிறதில்ல, சொத்துக்களும் எங்களோட வேற போகிறதில்ல. கடைசியாக நாங்கள் கொண்டு போகிறது வந்து நாங்கள் செய்கிற நன்மையும் தீமையும் என்று சொல்லி சொல்லுவார் என்று சொல்லி. அதாவது தமிழர் அறம் பற்றி தான் அது அடிப்படையாக வருது. ஆகையால் மக்களை நாங்கள் தமிழர்களுடைய அறம் சொன்ன மாதிரி, ஔவையார் சொன்ன மாதிரி, நம்முடைய திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, உலக பொதுமறையாம் திருக்குறள். ஒரு நாளும் இருக்க திருக்குறளை தட்டி பாருங்க. ஒரு இதை தட்டினால் நீங்கள் ஒரு குறளை ஒரு நாளை படிச்சீங்கன்னு சொன்னாலே நாங்கள் எங்கேயோ ஒரு வெற்றியாளனாக போகலாம். இந்த வாழ்க்கையை வெண்டு வாழணும்.
ஒவ்வொரு நிமிஷம் வந்து வேணுமென்னா நாங்கள் பொருளாதாரத்தில் வளரணும். ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பொருள் சேர்க்கிறதுக்கான நேரத்தை குறைச்சி நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்தை கூட்டணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேனே தவிர, மூவ் அப்புன்னு சொல்லுவினோம் ஆங்கிலத்தில், மூவ் அப். இப்போ நீங்கள் ஒரு பணியில் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அரசு பணிக்கு போகலாம், அடுத்த நிலைக்கு போகலாம். ஒரு பிஸ்னஸில் இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு வருஷம் வந்து ஒரு டார்கெட் ஒன்றை நிர்ணயித்து கூட்டி கொண்டு போகலாம். இந்த வருஷம் இது, அடுத்த வருஷம் இதான்னு சொல்லி. அதே நேரம் எங்களுடைய நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்தை வந்து நாங்கள் கூட்டிக் கொள்ளணும். எங்களுக்கு நாங்கள் பார்க்க வேண்டிய நாடுகள், சாப்பிட வேண்டிய சாப்பாடுகள், இருந்து அனுபவிக்க வேண்டிய பீச்சுகள், அதுகள் இதுகளை பற்றியெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு அதுகளை போகிறதுக்கான அலுவல்களை பார்க்கணும். கடைசி நேரத்தில் எல்லாம் போயிடும் மக்களே. அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு. ஏதாவது கருத்து இருந்தால் என்ன கருத்துண்டாலும் சொல்லுங்க. வாழ்தல் இனிது மக்களே. நன்றி, வணக்கம்.